சிவம்-பரப்ரஹ்மம் நேயர்களுக்கு வணக்கம். திருஷ்டியை தவிர்க்க என்ன வழி? இலகுவான வழி வந்து எலுமிச்சை. எலுமிச்சை ஒரு தேவ கனி என்று சொல்வார்கள். அது ஒரு உயிருள்ள கனியும் கூட. மற்ற கனிகளுக்கு அதாவது இது ஒரு உயிருள்ள கனி. அப்போ அந்த எலுமிச்சையை என்ன செய்ய வேணுமெண்டா, நாங்கள் அடிக்கடி கையில் எங்கேயும் முக்கியமான இடங்களுக்கு போய் வாரம் திருஷ்டி ஏற்படக்கூடிய நிலைமைகள் இருக்குமானால் அந்த கையில் கொண்டு எங்கட ஹேண்ட்பேக்லேயோ ஏதாவது ஒரு பைக்குலேயோ கையோட கொண்டு போய் கொண்டு வருவது நல்லது. அது அந்த எதிர்மறை மற்றவர்களின் திருஷ்டியால் வார பிரச்சனைகளை ஈர்க்கக்கூடியது. எதிர்மறை எண்ணங்களை, மற்றவர்களின் எதிர்மறை எண்ணங்களை ஈர்க்கக்கூடியது. அதை பிறகு பயன்படுத்தக்கூடாது. அதை ஜூஸ் போட்டு குடிக்கிறதோ அல்லது சமையலுக்கு பயன்படுத்துகிறதோ கூடாது. அது குப்பைக்கு போக வேண்டிய விஷயம். அதே மாதிரி அந்த எலுமிச்சையால் திருஷ்டி சுற்றியும் போடலாம். அதாவது கையால் ஆளை சுற்றி திருஷ்டி சுற்றியும் போடலாம் யாரும் போயிட்டு வரைக்கும். ஆனால் கையோட கொண்டு போய் கொண்டு வாரது இன்னும் ஈஸியான விஷயம். எப்போதும் கையோட கொண்டு போய் எப்போதும் எலுமிச்சை ஒன்றை முன்பக்கமாக இல்லை, வாசலின் முன்பக்கம் வளர்க்கக்கூடாது எலுமிச்சை. பின் வாசல் பக்கமாக எங்கேயாவது எலுமிச்சை மரம் வளர்க்கலாம். ஒரு சாடிக்கு வளர்க்கலாம். ஒரு கொஞ்சம் பெரிய சாடிக்குள்ள கட் பண்ணி கட் பண்ணி பாவிச்சா அது ஆக பெருசாக வளராமல் அளவோடு வளரும், அளவோடு காய்க்கும். அது உங்களோட தேவைகளுக்கு அது போதுமானது. நீங்களே தண்ணீர் ஊற்றி அதை வளர்த்து அந்த எலுமிச்சையை கையோடு எடுத்து போய் கொண்டு வந்து பிறகு குப்பைக்கு போடுறது மிகச்சிறப்பானது. அதே மாதிரி வாசலின் இரு பக்கமும் ஒரு எலுமிச்சையை வெட்டி அதில் மஞ்சளோ அல்லது உப்போ தடவி நீங்கள் வச்சா, மஞ்சள் தடவி மஞ்சள் குங்குமம் வச்சு வெளிப்புறமாக வைக்கிறது சிறப்பு. உள்புறமாக வைக்கிறாண்டா உள்புறம் உப்பு தடவி வைக்கலாம். அது வீட்டுக்குள்ளே இருக்கிற எதிர்மறை சக்திகளை உறிஞ்சக்கூடியது. இது வாசலை தாண்டி வார எதிர்மறை சக்திகளை கொஞ்சம் தடுத்து நிறுத்தும் வெளி வாசலில் வைக்கிறது. அதே நேரம் கோயிலுக்கு நீங்கள் எலுமிச்சையை கொண்டு போய் சாமிக்கு புது எலுமிச்சையை கொண்டு போய் சாமி அடியில் வச்சு அர்ச்சனை தட்டில் வச்சு சாமி அடியில் பாதத்திலேயோ சாமின்ற பாதத்திலேயோ வச்சு எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் பூஜை அறையிலையோ வீட்டுக்குள்ளே வீட்டின் நடுவிலையோ வைத்திருந்தால் அது உங்களோட வீட்டு நல்ல சக்தியை, நல்ல அதிர்வலைகளை வீட்டுக்குள்ளே விடும். இதெல்லாம் ஒரு மிகச்சிறப்பான விஷயம். அதே நேரம் இந்த ஆக்சிடென்ட்ஸை தவிர்க்கிறதுக்கும் எலுமிச்சையை அந்த வண்டி வாகனங்களில் ஒரு முழு எலுமிச்சையை வண்டி வாகனங்களால் நசுக்கி போட்டு நாங்கள் போனால் அது உயிர் பலியை தடுக்கும்.